காலங்காலமா கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாங்கின ஒரு அவார்டு, ஒரு விருது. அந்த விருதுக்காக தான் வாழ்க்கையை அவன் அர்ப்பணிச்சு போயிருக்கான். ஆனா அந்த விருது கிடைச்சு ஒரு சில நாட்கள்ல தற்கொலை பண்ணிக்கிட்டான்னா அந்த கதையை பத்தி தெரியுமா? அது சொல்றேன். புலிட்சர் அவார்டுன்னு ஒரு அவார்டு, அதாவது போட்டோகிராஃபில கொடுப்பாங்க. அது புலிட்சர் போட்டோகிராஃபி மட்டும் இல்லை, ஃபிக்ஷன், லிட்ரேச்சர் எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. ஆனா அந்த அவார்டுக்கு ஒருத்தன் ரொம்ப போராடுறான் காலம் ஃபுல்லா, என்னென்னமோ எங்கெங்கே போய் படம் எடுக்கிறான், முயற்சி பண்றான், கிடைக்கவே இல்லை. கடைசி சூடான் நாட்டுல பயங்கரமான பஞ்சம். அந்த பஞ்சத்தை எடுத்து படம் எடுத்து நம்ம காமிக்கணும் அப்படின்னு சொல்லி போறான். அந்த உலக புகழ் பெற்ற போட்டோகிராஃபர். ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய மண்டை மட்டும் தான் இருக்கு, உடம்பு ஃபுல்லா ரொம்ப ஒல்லியா மெலிஞ்சு போயிருக்கு. அந்த குழந்தை தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அப்படி கஷ்டப்பட்டு சாகுற நிலைமையில கிடக்குது. அப்படி பக்கத்துல ஒரு பிணந்தினி கழுகு வந்து அப்படியே உட்காருது. அந்த கழுகு வந்து அந்த பொண்ணு அந்த அந்த குழந்தைய சாப்பிட போகுது. இதை அப்படியே போட்டோ எடுத்தேன். வறுமையின் கோரப்பிடி கொடூரத்தை அப்படியே போட்டோ எடுத்து பண்ணோடனே அவனுக்கு புலிட்சர் அவார்டு கிடைச்சிருச்சு. கடைசியில அவன் ஒரு வாரம் 10 நாள்ல அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஏன்னா மக்கள் கேட்டாங்க, அந்த குழந்தை என்னாச்சு, நீ என்ன பண்ண, தண்ணி கொடுத்தியா, சாப்பாடு கொடுத்தியா, ஏதாவது கேட்டாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியல, மனசாட்சி விட்டு கொடுக்கல, இறந்துட்டான். அதான் மானுட அறத்தை தாண்டி எந்த சாதனையும் இல்லை. இன்னைக்கு எப்படி இருக்கு? பொருள்பாலை விரும்புவோர் காம பாலடை மூழ்கி பொருள்வர் கீர்த்தி அருள்பாலாம் அறப்பாலை கனவிலும் கருதார். அறிவொன்றிலார் குரு பால் கடவுளர் பால் வேதியர் பால் கொடுக்க கூடால் செருப்பாலை அடிப்போருக்கு விருப்பாலை கோடி சம்பம் சேமித்தீவார் என்றார். பொருள்பால் காமத்து பாலுக்கு போனா அறப்பால் அறவே மறந்து போயிடுறாங்க. மானுட அறத்தை தாண்டி எந்த சாதனையும் இல்லை நண்பர்களே. மானுடம் தான், மானுட அறம் தான் முதல் வர வேண்டும். மனிதனாக ஜெயிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் சாதனை பற்றி நினைக்க வேண்டும். இன்னும் பேசுவோம். வணக்கம், வாழ்க வளமுடன்.